ஹைப்பா, பிரைஸ் லார்ட். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நேரத்திலையும் கூட உங்களோடு கூட பேசுவதற்காக தேவன் கொடுத்த இந்த நல்ல கிருபைக்காக, தருணத்திற்காக கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். இன்று முதல் உன்னை நான் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி, உன்னை நான் பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இன்று முதல் இந்த நாளிலிருந்து இதுவரைக்கும் நீங்க இழந்து போன காரியங்கள், இழந்து போன நஷ்டம் என்று சொல்லி எதையெல்லாம் நினைக்கிறீர்களோ அது எல்லாவற்றையும் தேவன் என்ன பண்ணுவான்னு சொல்றாரு, உன்னை நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை நான் பெருக பண்ணுவேன். இது வரைக்கும் எத்தனை விதமான நஷ்டத்தை நீங்க பார்த்திருக்கலாங்க, தோல்வியை பார்த்திருக்கலாம், அவமானத்தை பார்த்திருக்கலாம், பிரச்சனையை பார்த்திருக்கலாம், போராட்டத்தை பார்த்திருக்கலாம். இல்ல, அதிலிருந்து தேவன் ஒரு ஸ்டெப் உங்களை உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். கர்த்தருடைய கரமும் மகிமையும் உங்க மேல இருக்கிறதுனால நீங்க அவருடைய பிள்ளைங்க, நீங்க அவருடைய பிள்ளைங்க. எந்த இடத்துல தலை குனிஞ்சிங்களோ, எந்த இடத்துல வெக்கப்பட்டீங்களோ, அந்த இடத்துல இருந்து உன்னை நான் பெருக பண்ணுவேன் என்று சொல்லுகிறவர், உன்னை நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிற, இல்லை என்று சொல்லி எதை குறித்தும் பயப்படாதீங்க. தேவன் இருக்கிறார். அவர் உங்களோடு கூட இருக்கும் பொழுது எல்லாவற்றையும் உன்னை நான் வாலாக்காமல் தலையாக்குவேன், நீ கீழாகாமல் நீ மேலாகுவாய் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. எல்லா கனமும் துதியும் மகிமையும் என் இயேசு ஒருவருக்கு மாத்திரம் நம்ம நீங்க செலுத்தும் பொழுது எல்லாவற்றுக்கும் தேவன் ஒருவரே பாத்திரராய் இருக்கிறார். Praise Lord, praise Lord. இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க, அது உங்களுக்கு மிகவும் ஆசீர்வாதமாய் இருக்கும். ஆமென்.